வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிறுத்தம் செய்ய வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம். தஞ்சையில் இன்று நடைபெற்ற ஏ ஐ டி யூ சி டாஸ்மாக் பணியாளர்கள் சங்க மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏ ஐ டி யூ சி தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கத்தின் மாநில மாநாடு தஞ்சாவூரில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. பெரியசாமி தலைமையேற்றார். பணியாளர் பணி நிறுத்தம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்ட தேதியை அறிவித்து தலைமை உரை நிகழ்த்தினார். மாநில மாநாட்டின் கொடியினை ஏ ஐ டி யூ சி தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் சி. சந்திரகுமார் ஏற்றி வைத்தார். அஞ்சலி தீர்மானத்தை தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் எம். கருணா வாசித்தார். மாநாட்டிற்கு வருகை தந்த அனைவரையும் தஞ்சை மாவட்ட செயலாளர் கோடீஸ்வரன் வரவேற்றார். டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாநில மாநாட்டை ஏ ஐ டி யூ சி தேசிய செயலாளர் டி. எம். மூர்த்தி துவக்கி வைத்து உரையாற்றினார். மாநாட்டின் செயல் அறிக்கையையும், சங்க விதி முறை திருத்தம் மற்றும் முகவரி இடமாற்றம் குறித்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தனசேகரன் வேலை அறிக்கையை முன்வைத்தார். இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெறும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு சிறப்பு நிதியாக ரூபாய் பத்து லட்சம் வழங்க வேண்டும். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாற்பது சதவீதம் போனஸ் வழங்கிடவும் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டின் ஏற்பாடுகளை தஞ்சை மாவட்ட டாஸ்மாக் சங்க நிர்வாகிகள் பாலவடிவேலன், இளஞ்செழியன், திலகர், சார்லஸ், ரமேஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.